வணக்கம் மக்களே. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி ஒரு நீர் உரம் தாங்க செடிக்கு நம்ம கொடுக்க போகிறோம். செடி வெயிலில் ரொம்ப தோண்டு போகுதுங்க. இருந்தாலும் நான் கொடுக்குற இந்த ஃபெர்டிலைசரெல்லாம் கொஞ்சம் என் செடியெல்லாம் கொஞ்சம் நான் ஓரளவுக்கு நான் காப்பாற்றி கொண்டு வந்துட்டேங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். பாருங்கள் கீரை எவ்வளோ பிரம்மாண்டமாக நிற்கிது. சுண்டக்கெல்லாம் பாருங்கள், இந்த வெயில் காலத்தில் எவ்வளோ நல்லா செழிப்பாக வருது பாருங்கள். கொத்து கொத்தா கொத்து கொத்தா. வெயிலில் வாடாமல் இருக்கணும், தோண்டு போகாமல் இருக்கணும், நல்ல வேருங்களுக்கு நல்லா சத்து போகணுன்னா நம்ம இந்த நீரை நம்ம கொடுத்துடலாம். வாங்க என்ன நீருன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இது வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம சாப்பாடு வடிப்போம் இல்லையா, கஞ்சி தண்ணி. அந்த கஞ்சி தண்ணி தான் நம்ம சாப்பாடு வடிக்கிற தண்ணி தான் இது. இதை வந்து நான் 3 நாள் ஃபுல்லாகவே நான் ஊற்றி தனியாக வச்சுருக்கிறேன் புளிக்கணுன்றதுக்காக. இப்போ நல்லா இது ஒரு புளிப்பு தன்மை வாசனை வந்துருச்சுங்க. இதை நம்ம தண்ணி சேர்த்து இது கூட நம்ம கொடுத்துடலாம் அதுங்களுக்கு. அப்படியேவும் கொடுக்கக்கூடாதுங்க. புளிச்ச தண்ணி நல்ல வீரியம் அதிகமாக இருக்கும். அதுவும் நம்ம சாப்பாடு வச்ச தண்ணி, அதுவும் உப்பு போடாமல் வடிக்கணுங்க. உப்பு போட்டு வச்சா அதில் எந்த பலனும் கிடைக்காது. உப்பு போடாமல் வச்சு அந்த தண்ணியை நம்ம 3 நாள் புளிக்க வச்சு அந்த தண்ணியை நம்ம தண்ணி சேர்த்து நம்ம ஊற்றணும். வீரியம் அதிகமாக இருக்கு இல்லையா, நுண்ணுயிர்கள் அதிகமாக பெருத்துட்டு நல்ல ஒரு புளிப்பு தன்மையாக இருக்குது, சத்து தன்மையாக இருக்குது. பாருங்க இந்த மாதிரி ஒரு கலரில் வந்துடணும். நல்ல என்ன ஒரு ஒயிட்டாக இருக்குது பாருங்கள். தெரியுதுங்களா உங்களுக்கு ஒயிட்டு? இந்த தண்ணிலே பாருங்கள், நான் வாழைப்பழம் கருத்து தோல், அதில் பார்த்திங்கன்னா நம்ம சாத்துக்குடி, இது எல்லாமே வச்சு நான் புளிக்க போட்டிருக்கேன். இது தனியாக ஒரு தண்ணி, அதே தண்ணி தான் அதில் கஞ்சி. தெரியுதுங்களா உங்களுக்கு? கஞ்சி, வாழைப்பழம் தோல், இது சாத்துக்குடி, இது எல்லாத்தையும் நம்ம நல்லா போட்டு ஒரு கரை கரைச்சி போதில் இதுவும் நல்ல ஒரு புளிப்பு தன்மையோடு அந்த புளிப்பு வாசனை அப்படி வருதுங்க. இது நான் உங்களுக்கு காட்டல, நான் எடுக்கக்குள்ளவே கையை போட்டு கலக்கிட்டேன். இதில் அவ்வளோ நுண்ணுயிர்கள் பெருக்கி நுர ஃபுல்லாகவே இருந்ததுங்க. ஒரு இந்த ஓரத்தில் தெரியுதுங்களா உங்களுக்கு? இதெல்லாம் நுரை வந்தது தான், பூர்ணமாய் பூத்து போயிருக்கு பாருங்கள். பாருங்கள், அவ்வளோ நுரை வந்திருந்தது. அவ்வளவும் நுண்ணுயிர்கள் அதிகமாக பெருகி இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ இதையும் நம்ம ஒரு 20 லிட்டரு தண்ணி அதில் கலந்து ஊற்றுனா அவ்வளோ நல்லது செடிங்களுக்கு. நல்ல ஒரு பச்சை பச்சை பச்சைன்னு இருக்கும் செடிங்கெல்லாம், பச்சை தன்மையோடு இருக்கும், வாடாது. ஏன்னா இப்போ வெயில் காலத்தில் நம்மளுக்கு தேவை செடிங்க நல்லா காப்பாற்றணுங்க. அது காய் கொடுக்குதோ இல்லையோ, அதுங்களை அதிகமாக நம்ம காய் அறுவடை நிறைய செஞ்சுருக்கோம். திரும்ப திரும்ப இந்த வெயில் காலத்தெல்லாம் அதிகமாக நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அதுங்களுக்கும் பாவம் இல்லையா, சத்துங்கள் அதிகமாக இருக்கணும். வெயில் தாழணுங்க. ஏன்னா நம்மளுக்காச்சும் கீழே உட்காந்துருக்கோம், ஆனால் அதுங்க வெட்ட வெயில வெறும் மொட்டை மாடியில் வெறும் வெயிலை மட்டுமே தாங்கிக்கின்னு இருக்கிறதால அதுங்களே நம்ம கொஞ்சம் பராமரித்து பார்த்துக்கணும். அப்போ அந்த பராமரிக்கிறப்போ இந்த மாதிரி சத்து தண்ணிகள் தான் நம்ம கொடுக்க ஆரம்பித்தா அது நல்லா செழிப்பாக இருக்கும். இப்போ வரப்போகிற பட்டத்துக்கெல்லாம் நம்ம அறுவடைக்கு இதுங்க நல்லா செழிப்பாக இருந்துச்சாச்சா நான் அடுத்த இதில் நம்மளுக்கு அறுவடை நிறைய கொடுக்குங்க. ஃபஸ்ட்டு நம்ம கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை நம்ம கொடுத்துடலாம் செடிங்களுக்கு. என்கிட்ட 131 தொட்டி இருக்குதுங்க. 131 தொட்டிக்கே இது பத்தாது. அதனால தான் இங்கே பாருங்கள், இது ஒரு தொட்டி, இது ஒரு வச்சுருக்குங்க. இதையும் ஒரு 20 லிட்டரில் கலந்துக்கலாம். இது ஒரு 20 லிட்ரு இதோ இருக்குது பாருங்கள், இது நிறைய இருக்குது. இதை ஒரு 30 லிட்டரில் கலந்துக்கலாம். கலந்துல தான் அது எதுக்கு நம்ம ஒரு ஒரு ஜக்கு ஒன்றரை ஒன்று ஜக்கு நம்மளால் கொடுக்க முடியும். இதுவும் பாருங்கள், இதை பாருங்கள், நான் சொன்னேன் இல்லையா புளிக்க வச்சதுன்னு, எவ்வளோ ஏடு பாருங்கள், நிறைய இருக்குது ஏடு இதில். இதெல்லாம் நம்ம கலந்து ஃபஸ்ட்டு கலந்ததை நம்ம ஊற்றிக்கலாம். இது வந்து பெரிய தொட்டிங்க. இதில் முள்ளங்கி, மிளகாய், கீரை, தக்காளி எல்லாமே இருக்குது. இதில் மிளகாலாம் தானாக வந்தது. நான் போட்டதுன்னா முள்ளங்கி இது தான் போட்டேன், தக்காளி தான் போட்டேன். இதில் பாருங்கள், இதெல்லாம் தானாக வந்தது. இது வந்து மணத்தக்காளி. இங்கே பாருங்கள், இது வந்து மிளகாய், இதுவும் தானாக தான் வந்தது. சரி, பிடுங்கி வைக்கலை நான், வெய்ய டைமில் இருக்குதுன்ட்டுன்னு. இதுக்கு மட்டும் கொஞ்சம் நம்ம ஒரு 4 ஜக்கு மாதிரி கொடுத்துடலாம். ஏன்னா எல்லா செடிக்கும் சத்து போகணும்.
என்னடா ஒருத்தன் எட்டி பார்க்குறான்னு பார்க்குறீங்களா? வாத்துங்க, அது வாத்து பையன் மறைஞ்சிக்கின்னு இருக்கிறான் உள்ளே. இன்னொரு வாத்தம் இருக்கிறான் பாருங்க. நான் ஒருத்தனை தான் தெரிஞ்சுது, இன்னொருத்தனை இருக்கிறான். ரெண்டு பேர் இருக்கிறானுங்க பாருங்க. அதை ஒருத்தன் இருக்கிறான் பாருங்க, வெள்ளை பையன் கருப்பு பையன். இதெல்லாம் என் பையனோட வேலை. இது வாத்தோட கழிவு தண்ணிங்க. இதை நம்ம சேர்த்து ஊற்றிக்கலாம், நல்லா உரம். வாத்தோட கழிவு தண்ணியில் நம்ம சோறு வச்ச தண்ணியை ஊற்றிக்கலாம். இது ரெண்டுத்தையும் நம்ம ஒரு கலவு கலக்கின்னு செடி கொடுத்துடலாம். கொஞ்சம் வதங்கின மாதிரி இருந்ததுங்க. இதெல்லாம் ரீபண்ட் பண்ணி வச்சது வதங்கின மாதிரி இருந்ததுங்க. அதை கொடுத்தவொடனே பாருங்கள், அப்படியே சும்மா பச்சை பிடிச்சிச்சு. நான் கூட இறந்துருமோ அந்த வெயிலில், இப்போ மாற்றி வச்சிட்டுமே நினச்சேன். காய் பாருங்கள், கொத்தரக்காய் பரவாயில்லைங்க, சூப்பராக இருக்குது. இதெல்லாம் ரீபேண்ட் பண்ண தொட்டி தான். அந்த ப்ளூ கலர் தொட்டி, இந்த தொட்டி, இந்த தொட்டி, இதை இந்த குரோ பேக்கில் இருக்கிற ரெண்டு பேக்கெலாம் ரீபேண்ட் பண்ணது தான். இது அடியில் ஏதோ ஒன்று இருக்குது பாருங்கள். இது ஒன்று மட்டும் தான் கொஞ்சம் வாட்டமாக இருக்குது. இது சூப்பராகிடுச்சு. இது அடியில் இருக்கிறதும் சூப்பராகிடுச்சு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா ஒரு பச்சை தன்மையோட. அதுக்கு காரணம் அந்த உரம் தாங்க, இந்த நீர் உரம் தான். ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துனுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து சேரும். அடுத்தடுத்து நான் என்னென்ன உரம் கொடுக்குறேன்ட்டு நான் உங்களுக்கு சொல்லிக்கினே இருக்கிறேன். நீங்கள் அதையே ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு என்ன உரம் தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். கண்டிப்பாக அதை நான் ஃபாலோ பண்ணுறேன். ஓகே, பாய் மக்களே.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.